ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த பூஜை ரூமில் இருக்கிற பாத்திரங்கள்லாம் வந்துட்டு எப்படி எண்ணெய் பிசுக்கு இல்லாமல் பளிச்சுன்னு கடையில் வாங்குற மாதிரி பளிச்சுன்னு பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம அந்த காலத்தில் நம்ம தாத்தா பாட்டி காலத்துலலாம் பார்த்திங்கன்னா சோப்பு, செங்கல், மண் இதெல்லாம் யூஸ் பண்ணி தான் பாத்திரத்தை வந்து விளக்குவாங்க. அப்படி இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எப்படி பாத்திரத்தை பளிச்சுன்னு பண்ணலான்னு பார்க்கலாங்க. நான் அதுக்கு வந்துட்டு இன்றைக்கி ஒரு அகலமான பாத்திரம், இட்லி பாத்திரம் எடுத்திருக்கேங்க. ஏன்னா நான் வந்து இன்றைக்கி பூஜை அறையில் இருக்கிற ஒரு அஞ்சு பாத்திரம் மட்டும் எடுத்திருக்கங்காட்டி எனக்கு அகலமான பாத்திரம் நான் எடுத்திருக்கேன். இதே நீங்கள் வந்து காமாட்சி விளக்கு ஒன்று மட்டும் எடுத்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் சின்ன பாத்திரமாக கூட எடுத்துக்கலாம். அதில் தண்ணி நம்ம மூழ்கிற அளவுக்கு எடுத்துக்கிட்டு ஒரு லெமன் வந்து கட் பண்ணி நல்லா அந்த சாறை ஃபுல்லாக புழிஞ்சு விட்டுட்டு அந்த தோலையும் அதுலேயே போட்டுருங்க. அடுத்தது நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற புளி வந்து கொஞ்சம் ஒரு நெல்லிக்காய் சைஸ்க்கு புளியும் உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து நம்ம சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற கல்லுப்பு, கண்டிப்பாக கல்லுப்பு தான் ஆட் பண்ணணுங்க. லெமனு, புளி, கல்லுப்பு இந்த மூணையும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த பூஜை பாத்திரங்கள் எல்லாமே உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. உள்ளே சேர்த்து நல்லா தண்ணியில் கொதிக்க விட்டுருங்க. அடுப்பில் வச்சு நல்லா நம்ம கொதிக்க விட்டுருங்க. தண் அந்த பாத்திரங்கள்லாம் வந்துட்டு தண்ணி மூழ்கிற அளவுக்கு ஊற்றிக்கங்க. அப்போ தான் வந்துட்டு அந்த தண்ணி கொதிக்க கொதிக்க அந்த பாத்திரங்கள், பூஜை பாத்திரங்கள் இருக்கிற அழுக்கு ஃபுல்லாக கீழே இறங்கி வந்துடும். அடியில் அப்படியே அடியில் அந்த அழுக்கு தனியாக நிற்குங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி கொதிக்க விட்டுட்டு மறுபடியும் ஒரு ஆஃப் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் அது அப்படியே விட்டுருங்க, அடுப்புலேயே விட்டுருங்க. அந்த அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னாவே அப்படியே பாத்திரங்கள்லாம் வந்து கலரே மாறி இருக்கும். லைட் ரோஸ் கலரில் அப்படியே அந்த பித்தளை பாத்திரம் என்ன கலரில் இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். அந்த அழுக்கு ஃபுல்லாக அடியில் படிஞ்சிருக்குங்க. இப்போ பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு காட்டினதுக்கும் இந்த தண்ணியில் கொதித்ததுக்கும் எப்படி கலர் மாறி இருக்குது. நம்ம தேய்க்கவே வேண்டியதில்லை. இந்த லெமனு, புளி, உப்பு மூணையும் போட்டு தண்ணியில் சுடுதண்ணியில் நல்லா கால் மணி நேரத்துக்கு கொதிக்க விட்டிங்கனாலே இந்த மாதிரி கலர் மாறிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த எண்ணெய் பிசுக்கு, அந்த வட்டு வட்டாக இருக்கிறது அது எல்லாமே ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லாவே கிளியராக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு நல்லா இந்த விம் ஜெல்லு விம் ஜெல் வந்து சும்மா கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு சொட்டுக்கு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த கோல்கேட் பேஸ்ட்டு, கோல்கேட் பேஸ்ட் தான் எடுக்கணுன்ட்டு இல்லை, நம்ம கிட்ட வீட்டில் நீங்கள் யூஸ் பண்ணுற எந்த டூத் பேஸ்ட்டாக இருந்தாலும் சும்மா கொஞ்சோண்டு எடுத்துகிட்டு தண்ணி கலந்து நம்ம வந்துட்டு இந்த விளக்குற ப்ரஷ்ஷில், பாத்திரம் விளக்குற ப்ரஷ்ஷில் வந்துட்டு லைட்டாக தேய்ச்சிங்கன்னாவே இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோல்கேட் பேஸ்ட் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா வந்துட்டு நம்ம அந்த பூஜை பாத்திரம் வந்து நல்லா மொறு மொறுன்னு வந்துடும். நல்லா ஷைனிங்காக மொறு மொறுன்னு அந்த தண்ணி வடிஞ்சதுன்னா வட்டு வட்டாக இல்லாமல் இருக்கிறக்காக தான் இந்த கோல்கேட் பேஸ்ட் யூஸ் பண்ணுறேங்க. இந்த மாதிரி நீங்கள் லைட்டாக தேய்ச்சி எடுத்தாலே அந்த இடுக்குகள் இருக்கிற அழுக்கெல்லாம் வந்துடும். நல்லா மொறு மொறுன்னு கடையில் வாங்குகிற பாத்திரமாட்டவே இருக்கும். நம்ம அந்த லெமன் உள்ளே போட்டோம் இல்லைங்க ஃபஸ்ட்டு இட்லி பாத்திரத்தில், அந்த லெமனோட தோலை கூட வச்சு நீங்கள் நல்லா தேய்ச்சி விடலாம் சுற்றி வர. இந்த மாதிரி அந்த லெமன் தோலை வச்சு தேய்ச்சிங்கன்னா கூட அந்த கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிற எண்ணெய் பிசுக்கு எல்லாமே வந்துருங்க. ஒரு தொண்ணூறு சதவீதம் அந்த தண்ணியில் கொதிக்கும் போதே எல்லா அழுக்கும் போயிடும். அப்புறம் நம்ம திருப்திக்காக தான் இந்த ஜெல்லும் கோல்கேட் பேஸ்ட்டு ஷைனிங்காக தான் போட்டு இந்த மாதிரி நம்ம லைட்டாக தேய்ச்சி எடுத்துக்கிறோம். இங்கே பாருங்கள், கழு நல்லா தண்ணியில் கழுவுனதுக்கப்புறம் என் எப்படி வித்தியாசம் தெரியுதுன்ட்டு நல்லாவே பளிச்சுன்னு போயிருங்க. ஈஸியாகவே நம்ம சீக்கிரமாகவே கால் மணி நேரத்தில் எவ்வளோ பூஜை பாத்திரம் இருந்தாலும் இந்த மூணு பொருளை போட்டு தண்ணியில் கொதிக்க விட்டிங்கன்னா நல்லாவே உங்களுக்கு பளிச்சுன்னு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம கழுவுன அடுத்த நிமிஷமே நம்ம காட்டன் துணியோ பனியன் கிளாத்தோ வச்சு அந்த ஈரத்தையெல்லாம் எடுத்துட்டிங்கன்னா அந்த வட்டு வட்டாக பிடிக்காம இருக்கும். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம அந்த பூஜை பாத்திரம் எப்படி கலரு இருந்திருக்கு, நம்ம அந்த தண்ணியில் கொதிக்க இந்த மூணு பொருளை போட்டு கொதிக்க விட்டதுக்கப்புறம் எப்படி பளிச்சுன்னு இருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி இங்கிலீஷ் வேர்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கேர்டு ஆஷ்னா விபூதி, வெர்மிலான்னா குங்குமம், விக்குன்னா திரிங்க, கேம்பர்னா கற்பூரம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிக்கோங்க. Thank you all.